இன்றைக்கி வந்து mutton biryani செய்ய போகிறோம். இப்போ வந்து அடுப்பு பற்றாச்சு, கடாய் சூடு பண்ணுறோம். ஒன்று ஒன்றா என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா எண்ணெய் இருக்குது, சால்ட் உப்பு, தயிர், வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் நெய், பட்டை, ஏலக்காய், தக்காளி, அப்புறம் வந்து இந்த மசால் பொடி, இது மல்லித்தழை எல்லாமே.
பட்டை ஏலக்கி.
இப்போ ஒன்று ஒன்றா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மாஸ்டர் பார்த்திங்கன்னா இவர் தான் மாஸ்டர். பார்த்தி பிரியாணி மாஸ்டர் பார்த்திங்கன்னா இவர் தான். இவர் வந்து மஸ்கட்லேருந்து இதுக்குன்னு வந்திருக்காரு பிரியாணி செய்யறதுக்குன்னு. இதுக்கு லெமன் கூட தேவை. இந்த லெமன் இருக்குது. கல் உப்பு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம் ஈஸியாக போடுறதுக்காக.
என்னது வானொலியை காய வச்சுக்கணும்.
இப்போது ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா Gold Winner Mister Gold refined oil. தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் போட்டுக்கலாம்.
நெய் நெய்
நாங்கள் யூஸ் பண்ணுறது இதுக்கு வந்து உதய கிருஷ்ணா நெய். இது ப்ரொமோஷன் கிடையாது, நாங்கள் என்ன யூஸ் பண்ணுறோன்னு சொல்கிறோம். இப்போ வந்து பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டாச்சு. இதெல்லாம் வந்து நம்ம தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம். இது வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் பொடிசு தான் நறுக்கணும்.
கரண்டிங்க கரண்டிங்க
இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நல்லா வெங்காயம் வதங்கணும். அது வரையும் நல்லா நம்ம வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி வந்து வதக்கிக்கிங்க வெங்காயத்தை. நல்லா வெங்காயத்தை இந்த மாதிரி வதக்கிக்கிங்க. அப்பப்போ வெங்காயத்தை இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு திருப்பிக்கணும். பிரியாணி செய்யறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு நல்லா பெரிய டெவ்ஸாக நம்ம கேஸு, அடுப்பு தனியாக இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இந்த இது இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பிரியாணி கலர்றதுக்கு அதெல்லாம் பண்ணுறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரீயாக நின்று கலர் இது பண்ணலாங்க, கலரலாம். அதுக்காக தான்.
நெய் ஊற்றலாம்.
இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுக்கிறோம். இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு இதெல்லாம் முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். அப்போ தான். இது வந்து சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக இது பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு மசாலா. இதையும் வந்து நம்ம வந்து இது பண்ணுறோம், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம்.
பிஸ்கட் சாப்பிடுங்க.
அடிக்கடிக்கு இந்த மாதிரி வந்து நம்ம வெங்காயத்தை வதக்கினே இருக்கணும். நல்லா அப்படியே பொன்னிறமாக வரணும், அது வரையும் வதக்கணும்.
Gold colour.
Gold கலரில் வரணும்.
ஒரு பொன்னிறம் சொல்லுது.
எப்பவுமே வெங்காயத்தை வதக்கும் போது வந்து சிறுந்தீயில் வந்து வதக்கணும். சும்மா பெருசாக வச்சு பண்ணக்கூடாது. எவ்வளோ ஸ்லோ ப்ராசஸ் பண்ணுறோமோ பிரியாணி அந்தளவுக்கு டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக கோல்டு கலரில் வர மாதிரி வெயிட் பண்ணணும்.
வீடியோ.
அதுக்கு வந்து பொறுமை தேவை. வெங்காயம் வதங்கணும், அதுக்கு பொறுமை தேவை. அப்படியே வந்து பச்சை மிளகா போட்டுருங்க. பச்சை மிளகா அப்படியே லைட்டாக வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா கோல்டு கலர் பொன் நிறத்தில் வரணும்.
தக்காளி போடல இன்னும்.
இது வந்து சிவப்பு நேரத்தில்
இப்போ வந்து மிளகாத்தூள் மிளகாத்தூள் வந்து தேவையான அளவுக்கு
இதுல எப்படி கிண்டுவீங்க?
போட்டுக்கணும்.
அந்த கரண்டி ஒன்று இருக்கு.
நான் அந்த கரண்டி பத்தாது.
மிளகாத்தூள் போட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அது வேகாது.
நல்லா இது மாதிரி சிகப்பாக வரணும், அது வெயிட் பண்ணணும்.
புதினா மல்லி போடணும், இது போடணும்.
இதை வந்து சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுக்கிறது, இதையும் போடணும்.
சின்ன வெங்காயம் தானே ஃபஸ்ட்டு.
எல்லாம் இதெல்லாம் போட்டால் தான் இந்த டேஸ்ட்டு வரும். இந்த சின்ன வெங்காயம் போட்டோன்னா நல்லா பிரட்டிக்கோங்க. அதுவும் லைட்டாக வதங்கணும். எல்லாம் ஏன் தலைக்கீழ போடுறேன்னு நினைக்காதீங்க. இந்த பிரியாணியை வேறு வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அந்த டேஸ்ட்டு. இது வந்து திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி, அதனால் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் செய்வாங்க. நம்ம தலப்பாக்கட்டி பிரியாணி சொல்லும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது.
எப்போ போடுவீங்க இது?
இது வந்து திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி. இப்போ வந்து பிரியாணி மசாலா போட்டுருங்க.
என்னென்ன ஸ்டெப்புன்னு
எல்லாமே தேவையான அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி அதுவும் நல்லா கொஞ்சம் வதங்கணும்.
அதுக்குள்ளே இதை போட்டுருவேன்.
எப்பவுமே வந்து பிரியாணிலாம் போ போட செய்யும்போது பார்த்தீங்கன்னா சிறு தீயில வேக வைக்கணும். லேட்டாக தான் ஆகும், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளி தக்காளி வந்து நம்ம தேவையான அளவு போடுங்க. நல்லா நாட்டு தக்காளி போடணும். இப்போ தக்காளி போட்டோன்னா இதை வதங்கிப்போம்.
அது நீங்க வந்து பிரிட்ஜுக்குள்ள
ம், கரம் மசாலா மாதிரி. கரம் மசாலா அதானே?
ரோசி, இந்த உப்பு
தேவையான அளவு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு பார்த்து போடுங்க, இதுல வேற இருக்கு.
எதுல
இன்னும் கொஞ்சோண்டு, இன்னும் கொஞ்சோண்டு.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. ஏன்னா இது வந்து கொஞ்சம் வதங்கும் சீக்கிரமாக, அதுக்காக வந்து உப்பு லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். உப்புலாம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுங்க.
ஓகேவா?
இது வந்து மட்டன் பிரியாணியிலவா நம்ம சைட் பை சைடு மட்டனும் வேக வச்சுப்போம், அதையும் பார்ப்போம் என்ன பண்ண. இந்த மட்டன் வந்து நம்ம குக்கரில் போட்டு இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் போட்டு வேக வச்சுக்கணும் இந்த மாதிரி.
இந்த மேலாப்ப ஊற்றி
அப்போ தான் வந்து சீக்கிரமாக ரைஸ் வேகும் போது கரெக்டாக இது வெந்துடும். இதுவும் மட்டன் வந்து குக்கரில் இந்த மாதிரி வந்து சைடில் வேக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் பிரியாணி செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து மட்டன் வந்து வேகுது பார்ப்போம். இப்போ தக்காளி வந்து வதங்கிட்டுருக்கு. நல்லா வதங்கணும் இந்த மாதிரி சிறுந்தீயில். பொறுமை கடலிலும் தெரியுதுல்ல, அதனால பொறுமையாக இருக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். புதினா மல்லி
மிஸ் பண்ணிட்டியா நீ? எல்லாத்தையும் மிஸ் பண்ணி போடக்கூடாது, ஓவரா பண்றாரு.
இதெல்லாம் நல்லா போட்டுங்க.
புதினா கொத்தமல்லி மிஸ் பண்ணிட்டியா? மிஸ் பண்ணிட்டாரு.
எனக்கு சரியில்லை.
புதினா கொத்தமல்லி சேர்த்து தானே அதில் போட்டு தரீங்க.
பாருங்க, நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்குது. இந்தமாதிரி நல்லா வதங்கிக்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ ஒரு சந்தேகம் வரலாம், என்ன ஒரு இன்னும் இஞ்சி பூண்டு மசாலா போடலன்ட்டு. இதுதான் வந்து சீக்ரெட்டு. இஞ்சி பூண்டு மசாலா எப்பயுமே வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் போடணும். அப்போ வந்து அடி பிடிக்காது. இந்த டிப்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கங்க. வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணிலாம் பார்க்காதீங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டுமும் பார்த்தா தான் இந்த டிப்ஸ் எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. சில பேர் பிரியாணி செய்துட்டு நல்லா வரல அப்படின்னுவாங்க. இந்த மாதிரிலாம் பார்க்கணும். பார்த்துட்டு கரெக்டாக பண்ணால் தான் பிரியாணி டேஸ்ட்டும் கரெக்டாக இருக்கும், அது அடி பிடிக்காமலாம் இருக்கும். இது நல்லா வதங்கிட்ட பிறகு தான் வந்து நம்ம வந்து
விசில் வரதானே?
இந்த பூண்டு இஞ்சி பூண்டு மசாலா போடணும். நான் போடும் போது காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு மசாலா போட்டாச்சு. இது நல்லா வதங்கிட்ட பிறகு போட்டால் தான் அந்த அடி பிடிக்காது. அதனால் இப்போ வந்து தயிர் போட்டுக்கலாம். தயிர் கூட கரெக்டாக தேவையானாலும் போடுவேன். இதை என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணுறேன்ட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், எந்த அளவுக்கு போடணும் தயிர் அதெல்லாம். இந்த தயிர் எதுக்கு ஆட் பண்ணுறேன்னா அந்த அப்போ அந்த சாஃப்ட்டு கிடைக்கும் ரைஸில். இப்போ வந்து தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அதை நல்லா சிறுந்தியில் வந்து இது மாதிரி நல்லா வதக்கணும். பாருங்கள் எப்படி சிறுந்திரி கொதி வருது பாருங்கள். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் நம்ம இது பண்ணணும். இது வந்து மிளகா பொடி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறோம், ஏன்னா காரம் பத்தாத மாதிரி தோணுது, அதுக்காக எக்ஸ்ட்ரா மிளகா பொடி போட்டிருக்கோம். இப்போ இதுதான் ஆக்சுவலாக பிரியாணி மசாலா.
மசாலா
பிரியாணி மசாலா போட்டு ஒரு இப்போ நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணிப்போம்.
இந்த வீட்டில் அரைச்சது போட்டோம்ல.
மசாலா வந்து இதுமாதிரி நல்லா வதக்கணும். இதெல்லாம் சிறுந்திலே விட லோ ஃப்ளேம்லேயே பண்ணணும். இப்போ வந்து அந்த குக்கரில் கறி வந்ததை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கணும் குக்கரில் மட்டன். ஏன்னா இது வந்து மட்டன் பிரியாணி. பாருங்கள், நல்லா வந்துச்சோன்னா அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த கழுவி அந்த தண்ணியோட சேர்த்து
இதை அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இது வந்து திண்டுக்கல் மட்டன் பிரியாணி, தலப்பாக்கட்டு பிரியாணி கிடையாது, திண்டுக்கல் மட்டன் பிரியாணி இது பேர். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இதை எப்படி இருக்குது பாருங்கள். இப்பயே உங்களுக்கு நாக்கில் ஜொல்லு ஊற்றும், தொடச்சிக்கிங்க கச்சிப்பில். கொஞ்சம் வெந்த பிறகு சாப்பிடுவோம் நம்ம. ஏன்னா அந்த கலர் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி மசாலா இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டால் தான் இந்த மாதிரி வரும். சில பேர் டேஸ்ட் வரல அது வரலன்னா வராது. ஏன்னா அதுக்கேற்ற மசாலா போடணும். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த மசாலா கிரேவி எப்படி கலராக இருக்கா? இப்போ நான் கறி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து நம்ம குக்கரில் வேக வச்சிடணும். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வேகக்கூடாது. ஏன்னா அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம ரைஸ் போட்டு வேக வைப்போம்ல, அதெல்லாம் சரியாயிடும். ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் வந்து நம்ம வேக வச்சிடணும்.
வேக வச்சுங்க.
மட்டனை. எப்படி ம மட்டன் வந்து ஸ்மெல் வருதுங்களா? வரும். இப்போ வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிப்போம். இது சுடு தண்ணி நம்ம இது பண்ணோம். எதுக்காக சுடு தண்ணி பண்ணுறோன்னா அது ஆல்ரெடி வந்து கொஞ்சம் பாயில் பண்ணலாம், நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சீக்கிரமாக பண்ணுறதுக்காக. இந்த ரேஷியோலாம் ரொம்ப கரெக்டாக பண்ணணும். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன் எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணணுன்ட்டு மட்டனுக்கு ஏற்ற மாதிரி. அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கடைசியில் சொல்கிறேன் நான் எல்லாமே. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம்.
ஜாஸ்தியா நீங்க பேசுங்களேன், நான் சொல்றேன்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது வந்து லைட்டாக ஒரு கொதி வரணும், லைட்டாக பார்க்கணும். ஏன்னா மட்டன் வந்து ஆல்ரெடி எயிட்டி பர்சன்ட் நம்ம குக்கரில் வேக வச்சதுனால இதில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பண்ணால் போதும். இப்போ வந்து லைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, அந்த கொதி வரட்டும்.
தண்ணி என்ன அளவு? ஒண்ணுக்கு ரெண்டு. ஒண்ணுக்கு
இப்போ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், நம்ம என்ன ரைஸ் போட போகிறோன்ட்டு. இது வந்து திண்டுக்கல் பிரியாணின்றதுனால என்ன ரைஸ் போடுவோம் எல்லோரும் கொஞ்சம் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். ஒரு டூ மினிட்ஸ் ஒரு டென் செகண்ட் பாஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா இல்லையா? இன்னும் நீங்கள் கண்டுபிடிக்கல. இப்போது நம்ம வந்து ஜீரக சம்பா ரைஸு போடுறோம். நம்ம பிரியாணி ரைஸ் இந்த பெருசாக இருக்கும் பாருங்க, அது போட மாட்டோம். ஏன்னா இது வந்து திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணின்றதுனால சீரக சம்பா ரைஸ். அந்த ரைஸ் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா ரைஸ். எவ்வளோ சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? காட்டு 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 பார்த்தீங்களா எவ்வளோ சின்னதாக இருக்குது. இது வந்து பிரியாணி ரைஸ் கிடையாது, இது வந்து சீரக சம்பா ரைஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சின்ன சின்னதாக நல்லா க்ளோஸாக பாருங்கள். இந்த ரைஸ் எவ்வளோ சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? இதான் வந்து சீரக சம்பா ரைஸ். நம்ம பிரியாணி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் நீளமாக இருக்கும், அது கிடையாது. ஏன்னா இது வந்து திண்டுக்கல் பிரியாணி ஸ்டைல்.
நான் ஒரு வெங்காயம் அது மாதிரியே
இது பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம அரிசி போடுற டைம் வந்துச்சு. அப்படியே அரிசி போட்டு டம் பண்ண வேண்டியதுதான். ஏன்னா கறி வந்து ஆல்ரெடி வந்துச்சு இல்லையா, நம்ம குக்கரில் தனியாக போட்டு எடுத்துட்டோம் மட்டன் பிரியாணின்றதுனால. அதனால் வந்து ஜஸ்ட் ஒரு தண்ணி கொதி வந்தால் போதும். இப்போ ரைஸ் போட்டுடலாம் நம்ம. இப்போ வந்து அரிசி வந்து நம்ம போடுறோம். இது பார்த்திங்கன்னா சீரக சம்பா ரைஸ். எவ்வளோ ரைஸ் சின்னதாக இருக்குது பாருங்கள். இதான் வந்து திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி. நம்ம தலப்பாக்கட்டியும் இந்த ரைஸில் தான் செய்கிறாங்க. ஆனால் அதோட டேஸ்ட் வேறு, இதோட டேஸ்ட் வேறு. அந்த ரைஸு போட்டோன்னே ஒரு வாசனை வரும். அது உங்களுக்கு தெரியாது, பார்க்குறவங்களுக்கு, இங்கே பக்கத்தில் செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த வாசனை. நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க, வீட்டில் வரும்.
இப்போ வந்து ரைஸ் போட்டாச்சு. அப்படியே வந்து சிறுதியில் வந்து நம்ம டம் போட்டுடணும். அப்படியே ரைஸ் வந்தோடனே இதுவாகிடும். மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே இப்போ இருக்க ரைஸ் வந்து போட்டாச்சு. அப்படியே இப்போ வந்து மூடி கொஞ்சம் நேரம் வைக்கணும். வச்சோன்னா ஒரு கொதி வந்தோடனே அப்படியே டம் போட்டு வச்சிடலாம்.
மூணு இல்லையா?
எப்படி இருக்கு பாருங்க நல்லா. இந்த மசாலா இதெல்லாம் போட்டால் தான் வந்து இந்த கலரு இந்த டேஸ்ட்டு எல்லாமே வரும். நல்லா அப்படியே கொதி வரும்போது அப்படியே ஒரு கிண்டு கிண்டுங்க. இந்த பெரிய ரைஸு கறி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிருக்கும்.
நம்ம
அப்படியே கறி பீஸ் தெரியுதுங்களா? இப்போ வந்து அப்படியே போட்டு கொஞ்சம் மூடி வச்சுருவோம். இப்போ லெமன் வந்து லைட்டாக போட்டுக்கலாம். இந்த லெமன் போடும்போது அந்த லெமனோட சீட்லாம் வந்து அதில் போயிடக்கூடாது. வெறும் அந்த சாறு மட்டும் தான் போகணும். ஒரு லெமன் போதும். சும்மா ஒரு டேங்கி டேஸ்ட்டு.
ஏற்கனவே ஒரு லெமன் வந்து கறியில் போட்டிருக்கு. ரெண்டு லெமன்.
ஒரு லெமன் வந்து நம்ம கறியில் போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் இப்போ ஒரு லெமன் போட்டால் போதும். அந்த சீடு வந்து கொட்டை வந்து போயிடக்கூடாது. அதை மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி வந்து கசப்பாயிடும். லெமன் போட்டாச்சு. இப்போது இப்போ வந்து ஜஸ்ட்டு அப்படி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு
நாளைக்கு காலையில கிளம்பிடுறேன்.
பாருங்கள், ரைஸு கூட அப்படியே ஆல்மோஸ்ட்டு ஒரு இது வந்தாச்சு.
இல்ல, நான் லீவ் போட்டு வந்தேன்.
இதுதான்
அதனால ஓடணும் நாளைக்கு. ஸ்கூல் தான் லீவ் போட்டு வந்தேன்.
திண்டுக்கல் பிரியாணி மட்டன் பிரியாணி.
வந்துட்டாங்களே, ஸ்கூல் தான் நான் லீவ் போட்டிருக்கேன், போகணும்.
இப்போ கொதி வந்துச்சுன்னா நம்ம சிம் பண்ணிட்டு அப்படியே ஒரு டம் போட்டு விட்டுடணும்.
இன்னைக்கு லீவ் தான், நாளைக்கு போட்டேன். நாளைக்கு தான் கிளம்பணும்.
இந்த மாதிரி வந்து பிரியாணி கேட்டுக்கிட்டு இப்போ டம் போட்டுடலாம். பாருங்க, நல்லா தண்ணி இந்த இது எல்லாம் இதுவாகிடுச்சா, ரைஸும் நல்லா வந்துச்சு. இப்போ இப்போ அப்படியே வந்து டம் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட வேண்டியதுதான். இப்போ வந்து அப்படியே நெய் மேலே போட்டுருவோம். பாருங்கள், நெய் அப்படியே சுற்றி லைட்டாக அப்படி போட்டுருங்க.
அக்கா, பச்சை மிளகா தாங்கக்கா.
நெய் போட்டாச்சு. இப்படி இப்போ நெய் போட்டாச்சா, இதை அப்படியே போட்டு அப்படியே டம் போட வேண்டியதுதான்.
தண்ணி அவ்வளோ.
டம் போடுறதுக்கு முன்னாடி பார்த்துங்க, நெய் போட்டாச்சு. இப்போ அப்படியே டம் போட வேண்டியதான். கொஞ்சம் அடுப்பை சிம் பண்ணுங்க. அடுப்பை சிம் பண்ணிடணும். ரொம்ப மேலே வந்து ஒரு வெயிட் வைக்கணும். அதுக்காக ஒரு செங்கல் தூக்கி வச்சாச்சு நம்ம. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் டம் போட்ட பிறகு பார்க்குறோம் எப்படி இருக்குது பாருங்கள். மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே லைட்டாக ஒரு பிரட்டி போடணும். அப்படியே லைட்டாக எப்படி இருக்குது தெரியுதுங்களா? அப்படியே ரைஸு நல்லா வாசனை வருது. உங்களுக்கு வராது, வீடியோ பார்க்குறவங்களுக்கு வாசனை தெரியாது. ஆனால் இங்கே வீடியோ எடுக்கிறவங்களுக்கு வாசனை வருது. அப்படியே பூ மாதிரி திருப்பணும். அப்படியே ரைஸை உடையாமல் திருப்பி போடணும். அடியிலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, இப்படி ஒரு பரட்டு, அப்படி ஒரு பரட்டு, அவ்வளோதான்.
கை போடுற காலையில்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
மாமா சேனலை பாடுறா.
ஏ அதான் இந்த பிரியாணி சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் போடுறா.
ஏ
சேனலுக்கு லைக் போடுறா.
இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே தம் போடும். எப்படி இருக்கு பாருங்க பீஸு.
தட்டுடா தம்பி, இதை பாரு.
ஓகே, இப்போ வந்து பிரியாணி திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் எப்படி வாசனை வருது. ஆனால் வீடியோ பார்க்குறவங்களுக்கு வாசனை வராது, என்ன பண்ணுறது, மனசை தேத்திக்குங்க எல்லாரும். எப்படி இருக்கு பாருங்க, பூ மாதிரி இருக்கா? அப்படி இருக்கணும். இப்படி கலரணும். இந்த கலர்றதுக்கு கூட ஒரு டெக்னிக் தேவை. அது எப்படி பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள், அது எப்படி கலர்றாங்கன்னு, பிரியாணி எப்படி திருப்பி போடுறாங்கன்னு. அந்த மாதிரி போடணும். இல்லை வந்து ரைஸில் வந்து உடஞ்சிரும். அப்படியே பூ மாதிரி திருப்பி போடணும். இதுதான் வந்து Seeraga Samba mutton biryani. எப்படி இருக்கு பாருங்க, ரைஸில் நல்லா வந்துச்சு. இந்த மாதிரி செய்யணும். அப்படியே கொஞ்சம் மூடி வச்சுருவோம். நல்லா ரைஸ்லாம் நல்லா வந்துச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி முடிஞ்சிச்சு. இதை எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியது தான். இதுதான் வந்து திண்டுக்கல் சீரக சம்பா பிரியாணி. ஓகே, ஒரு மாஸ்டருக்கு வந்து ஒரு ஹோப் போட்டுருங்க கடைசியாக. இவர் தான் வந்து மஸ்கட்லேருந்து வந்து செய்திருக்கிற இந்த பிரியாணியை. ஓகே, பாருங்கள், இந்த வீடியோ பார்த்து நீங்களே செய்து சாப்பிடுங்க எல்லோரும். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.